Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம இந்த தோசையை செய்யலாங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். இந்த தோசை மாவில் பார்த்திங்கன்னா நம்ம வெண்பூசணிக்காய் சேர்த்து செய்கிறோம். வெண்பூசணிக்காயில் நமக்கு அதிக அளவு நீர் சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த தோசையை எடுத்துக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த தோசைக்கு ஒரு குயிக்காக ஒரு சட்னியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. வெள்ளை பூசணிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற தோலை எடுத்துடலாங்க. வெண்பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு நான் வெண்பூசணிக்காய் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ணதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கோதுமை மாவு எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். எனக்கு முழுசாக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு இணுக்கு கருவேப்பிலை. நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். இதில் காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஆறுனதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. அடுத்தது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம வந்து மாவில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வதக்குன நம்ம இந்த வெங்காயத்தை நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. இப்போ மாவு இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிக்கலாம். இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாகவே சேர்த்துக்கலாங்க. மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உடனடி தோசை இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இதே அளவுகளோட இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.